அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஃபோர்த்துக்கான, அதாவது ஜனவரி நாலாம் தேதிக்கான current affairs தான் பார்க்க போகிறோம். ஸோ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணாம் தேதிக்கான current affairs நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இப்போ ஜனவரி நாலாம் தேதிக்கான current affairs நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின்ஸ் போயிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ ஆக்சுவலாக வந்து நடைபெ நடைபெற உள்ளது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிக்கலாம். ஸோ இதற்கான சரியான ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ பிரிக்ஸ் மாநாடு எங்கே வந்து நடைபெற்று சொல்லியிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ ரஷ்யாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களை ஒலியை கொண்டு கண்டறியும் விதமாக எந்த நாடு லூசி என்ற ட்ரோன் வகைகளை கண்டறிந்துள்ளது? ஸோ பேரிடர் காலங்களால் பாதி பாதிக்கப்பட்டவர்களை ஒலியை சவுண்டுங்க ஒலியை கொண்டு கண்டறியும் விதமாக எந்த நாடு லூசி என்ற இந்த ட்ரோன் வகையை கண்டறிந்துள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் பார்த்தலாம். So option A, so Germany தான் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான இதை வந்து அந்த ட்ரோன் வந்து அந்த வகையை வந்து கண்டறிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். நாற்பத்தி ஏழாவது சர் சென்னை புத்தக கண்காட்சியில் எத்தனை நபர்களுக்கு கருணாநிதி பொற்கிழி விருது வழங்கப்பட்டது அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக கண்காட்சியில் எத்தனை நபர்கள் வந்து எத்தனை நபர்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதி பொற்கிழி விருது வழங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ ஆறு நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சமீபத்தில் சேர்க்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சமீபத்தில் சேர்க்கப்பட்டது ரொம்ப முக்கியமானது. ரிப்பீட்டாக கொஸ்டின்ஸ் வரக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ மயிலாடுதுறை அப்படிங்கிறது இதற்கான கரெக்டான ஆன்சர். ஸோ தஞ்சாவூர் திருவாரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சாவது கேள்வி பாருங்கள். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எந்த நாட்டில் முதல் இந்து கோவில் திறக்கப்பட உள்ளது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்து கோவில் வந்து எங்கே திறக்கிறாங்க, எந்த நாட்டில் திறக்கப்பட உள்ளது? ஸோ பதினாலாம் தேதி திறக்கிறாங்க, பிப்ரவரி ஃபோர்டீன். ஓகேங்களா? ஸோ இதற்கான சரியான ஆன்சர்னு பாருங்கள். So option D. So Abu Dhabi அப்படிங்கிறது இதற்கான சரியான ஆன்சர்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள். ஐரோப்பிய முதலீட்டு வங்கியின் முதல் பெண் தலைவராக ஐரோப்பிய முதலீட்டு வங்கியின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நதியா கால்வினோ அப்படிங்கிறது இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். மாநில காவல்துறையின் டிஜிபி மாநாடு. ஸோ மாநில காவல்துறையின் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மாநில காவல்துறையின் டிஜிபி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் கூட சொல்லலாம். ஸோ இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ ராஜஸ்தான் அப்படிங்கிறது இதற்கான சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். டென்மார்க் நாட்டின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டவர். டென்மார்க் நாட்டின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டது பார்த்தீங்கன்னா பிரவுட்ரி அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா?
அடுத்த கேள்வி பாருங்கள். இந்தியாவின் இரத்த புற்றுநோயாளிகளுக்காக முதல் வாய்வழி மருந்தாக எந்த மருந்து கண்டறியப்பட்டுள்ளது? அதாவது வாய் வழியே அளிக்கக்கூடிய சிகிச்சை. ஓகேங்களா? ஸோ அந்த மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து ஏரியாவை டச் பண்ணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது கூட சொல்லலாம். ஏன்னா அறிவியல் தொழில்நுட்பம் அப்படின்னு டச் பண்ணும்போது இந்த கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக வரும். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிவால் அப்படிங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா பிளட் கேன்சர் பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு வந்து முதல் முதலாக வந்து பார்த்திங்கன்னா வாய் வழியாக செலுத்தக்கூடிய ஒரு மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்து பேர் தான் பரிவால். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். பிறப்பு மற்றும் இறப்பு போன்ற சான்றுகளை பெற K smart, so K smart என்ற செயலியை அறிமுகம் செய்த மாநிலம். ஸோ பத்தன் டெத். ஓகேங்களா? அதோடைய சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதுக்காக ஒரு வந்து புதிய ஒரு செயலி, ஒரு புதிய ஒரு ஆப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அது பேர் கே ஸ்மார்ட்னு சொல்லி. ஸோ எந்த ஸ்டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஸோ கேரளா அப்படிங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்திய மாநிலமாக, மாநிலம் சொல்ல முடியாது, ஸோ மாநிலமான யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது எது? ஸோ எந்த யூனியன் பிரதேசம், கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. எந்த யூனியன் பிரதேசம் பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தை வந்து சிறப்பாக ஒரு செயல்படுத்திய யூனியன் பிரதேசம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எந்த யூனியன் பிரதேசம் எடுத்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா option A, so Jammu Kashmir அப்படிங்கிறது இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். எந்த இரு நகரங்களுக்கு இடையே கடலுக்கு அடியில் கண்ணாடி இழை கேபிள் இணைப்பு திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்? இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பிரதமர், குடியரசுத் தலைவர் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஆளுநர். ஸோ அந்த அப்படி வரும்போது எங்கெங்கே தொடங்கி வைக்கிறாங்க, என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா ரிப்பீட்டாக வந்துட்டு இருக்கும். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதே சம்மந்தமான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ எந்த நகரங்களுக்கு இடையே கடலுக்கு அடியில் கண்ணாடி இழை கேபிள் இணைப்பு திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொச்சின், லட்சத்தீவு. இந்த இரு ந நகரங்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா, இரு இடங்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி இழை கண்ணாடி இழை கேபிள் இணைப்பு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த ஜனவரி ஃபோர்த்துக்கான current affairs மொத்தம் ஒரு பன்னெண்டு கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப்ல கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன ஆன்சர் அப்படிங்கிறதுன்னு சொல்லி ஒரு டைம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் விஆர் TNPSC அகாடமின்னு சொல்லிட்டு அந்த டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம மொத்தமாக ஒரு பல்காக ஒரு ஒன் மந்த் current affairs தான் நீங்கள் மொத்தமாக படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும், கன்ஃபியூஸ் ஆன மாதிரி இருக்கும். டெய்லி பத்து விஷயங்கள் படித்தா கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டென் போட்டால் கூட முப்பது நாளைக்கு முந்நூறு கொஸ்டின்ஸ் ஆச்சு. அப்படிங்கும்போது முந்நூறு கொஸ்டின்ஸ் நம்மளால் சாதாரணமாக ஒரு மாதம் current affairs இருந்தாலும் படிக்க முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா current affairs பொறுத்தளவுக்கு ரொம்ப லோட் பண்ணி படிக்காதீங்க. டெய்லி டெய்லி படிக்கும்போது கரண்ட் அஃபேர்ஸே பெரிய அளவுக்கு லோட் பண்ண மாதிரி தெரியாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு பத்து விஷயம் தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். அந்த கான்செப்ட்டில் படிங்க. அந்த பத்து கொஸ்டின்ஸில் எது எது ஸ்டாண்டர்டானது, எது எது ஸ்டாண்டர்ட் இல்லைன்னு நீங்கள் கொஸ்டின்ஸ் வாசிக்கும் போதே கண்டுபிடிச்சலாம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸு அப்படிங்கிறது நம்ம கொஸ்டினுடைய வடிவம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அந்த கெஸ்ஸிங் போயிடலாம். ஓகே, நாளைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஐந்தாம் தேதிக்கான current affairs நம்ம பார்ப்போம். Okay, thank you.